நம்முடைய தேசிய முற்போக்கு திராவிட காலத்தினுடைய ஒன்பதாவது ஆண்டு பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பு நடத்தி கொண்டிருக்கும் கழகத்தினுடைய புரட்சி அந்நியார் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களே கழகத்தினுடைய அவைத்தலைவர் டாக்டர் இளம் அவர்களே கழகத்தினுடைய புது பொறுப்பு ஏற்றிருக்கின்ற தலைமை நிலை செயலாளர் பார்த்தசாரதி அவர்களே கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் மோகன்ராஜ் அவர்களே கழகத்தினுடைய துணைச் செயலாளர்கள் அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்களே ட்ரிபிள் எஸ் சந்திரன் அவர்களே செந்தில் அவர்களே சுபா ரவி அவர்களே இங்கே வருகை தந்துள்ள மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் பகுதி கிளைக்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றி தெரிவித்துக் கொள்கிறான் முதல் முதல்ல வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் நம்ம கட்சி ஆரம்பிக்கும் போது மாநாடு எல்லாம் முடிஞ்சது அதுக்கப்புறம் தலைவர் வந்து எடுக்கிற போன் பண்ணாரு நீ நாளையிலிருந்து டெய்லி கட்சி ஆஃபீஸுக்கு வர நீ வந்து எல்லா வேலை பார்க்கணும் அப்படின்னாரு தலைவர் ஆணை இன்னைக்கு வர நான் பண்ணிட்டு இருக்க ரெண்டாயிரத்தி அஞ்சு மாநாடு முடிஞ்ச உடனே தலைவர் சொன்னார் உட்கார்றதுக்கு ஆஃபீஸே நமக்கு இல்லை அப்படின்னு தலைவர் சொல்லியிருந்தார் ஆஃபீஸே நமக்கு இல்லையே அப்படின்னு நான் வந்து யோசித்தேன் நான் நீங்கள் நம்ப மாட்டீங்க என்னுடைய நண்பர்கள் நாங்கள்லாம் சேர்ந்து ஒரு மாதத்துலேயே நம்முடைய தலைமை கழகம் கட்சி ஆஃபீஸில் ஒரு ஆஃபீஸை கட்டி கொடுத்தோம் நம்ம பண்டிக்கு எனக்கு முதல் முதல்ல கேப்டன் அவர்களுக்கு கொடுத்த பதவி தென் சென்னை மாவட்ட தலைமை செயற்குழு உறுப்பினர் எனக்கு முதல் முதல் கொடுத்தது அது ஒரு சர் இருந்தேன் அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஆறில் நான் குடியரசு சட்டமன்ற தொகுதியில் போட்டிட்டேன் அதற்கு பிறகு தலைவர்கள் நீ தமிழ்நாடு ஃபுல்லாக கட்சி தொண்டர்களை கேட்குறாங்க நீ உடைய இளைஞரின் செயலாக தலைவர் பதவி கொடுத்தார் எனக்கு கிட்டத்தட்ட பத்து வருஷம் இளைஞன் செயலர் நான் பணியாற்றுறேன் நான் அப்போது என்னோட பணியாற்ற எல்லாருக்குமே வந்து சட்டமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றாங்க இளைஞரணி எல்லாமே சட்டமன்ற உறுப்பினராக வந்தாங்க அதே போல எல்லா மாவட்டத்தில் இருக்கின்ற இளைஞரணி செயலாளர் பிற்காலத்தில் வந்து மாவட்ட செயலர் ஆனாங்க எல்லாமே எல்லா இளைஞரணி செயலரும் மாவட்ட செயலர் ஆனாங்க ஆனா எனக்கு அதுக்கு பிறகு பத்து வருஷம் இளைஞரணி செயலர் முடிஞ்சது அதுக்கப்புறம் தலைவர் நானே சொன்ன ஐம்பது வயசு ஆயிடுச்சு எனக்கு ஏன்னா நான் இளைஞர் செயலாக்கும் போது திமுகவில் ஸ்டாலின் அவர்களது இளைஞனி செயலாளர் பாட்டாளி மக்கள் கட்சியில் வந்து அன்புமணி இளைஞன் செயலாளர் அவங்களாம் ஐம்பது வயசு தாண்டிச்சு நான் ஐம்பது வயசு முடிஞ்ச உடனே நானே வேண்டாம்னு சொல்லிட்டேன் ஏன்னா ஒரு உதாரணமாக தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இருக்கணும் என்று அந்த எண்ணத்தில் நான் வந்து ஆனால் எனக்கு பிடிச்ச முதல் பதவி இளைஞன் செயலாளர் தான் எனக்கு அதோடைய பவர் யாருக்குமே தெரியாது ஏன்னா இன்னைக்கு தேசிய முற்போக்கு திராவிட காலத்தினுடைய தொண்டர்கள் யாரன்னா இளைஞர்கள் தான் இளைஞர்கள் மாநாடு சென்னையில் நம்ம அது வந்து இந்தியாவில் உலகமே திரும்பி பார்க்கச்சு அந்த மாநாடு சென்னை மஞ்சா சட்டு இப்ப பாக்கும்போது ஒரு அஞ்சு மஞ்சா செட் இருக்கு அங்க ஒரு ஐம்பது பேர் மகளிர் மஞ்சா செட்டு போட்டிருக்காங்க ஆனா அன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஏழில் சென்னையில் எந்த ஒரு சின்ன பிரச்சனையும் இல்லாம கிட்டத்தட்ட தொண்டர்கள் மஞ்சா சட்டு அணிந்து அந்த மாநாடு நடத்த சிறப்பு மாநாடு நம்முடைய கட்சி தொண்டர்கள் சேர்ந்து நான் காலையில காலையில தான் நான் சகோதரி நானும் பேசிக்கும் போது இன்னைக்கு வந்து பிரபாகர் நான் வந்து அறிவிக்க போறேன் அப்படின்னாங்க நான் வாழ்த்து சொன்னேன் அப்போ வந்து வாழ்த்து சொன்ன உடனே நான் சொன்ன முதல் வார்த்தை வாழ்த்துக்கள் இந்த கடலூர் மாநாடு முடிஞ்ச உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேசிய முற்போக்கு தமிழகத்தவன் தமிழகத்தில் பெரிய கட்சி அதிக சட்டமன்ற உறுப்பினர்கள் இருப்பாங்க அன்னைக்கு நீ வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் இளைஞ முதல் மாநாடு நம்ம நடத்தினோம் இரண்டாவது இளைஞ மாநாடு நீ நடத்தணும் அப்படின்னு நான் கேட்டுக்க நான் அவரும் கண்டிப்பாகாமல் நடத்தின அப்படின்னு சொன்னார் அதற்கு பிறகு காலையில் வந்து பார்க்கும் போது குளிச்சுட்டு வந்தார் ஒயிட் ஷர்ட்டு ஒயிட் பேர்ட் போட்டுருந்தாரு நான் சொன்ன இளைஞரனுக்கு ஒரு இது இருக்கு கோடு இருக்கு மஞ்சா ஷர்ட்டு கருப்பு பேண்ட்டு நீ போடணும் அப்படின்னா நான் சொன்ன உடனே அது வந்து செஞ்சார் அவரு நம்ம எல்லாமே சொல்லுவோம் கேப்டன் நம்ம கூட இல்லை இல்லை அப்படின்னு கேப்டன் நம்ம கூட தான் இருக்காரு அது இவர் தான் அது கேப்டன் நம்ம கூட இருக்காரு இளைஞரன் ட்ரெஸ்ஸு போட்டாச்சு நீ தமிழ்நாட்டிலே இளைஞரேனா தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தான் அது நடக்கும் இன்னைக்கு செயற்குழு பொதுக்குழு இன்னைக்கு வந்து நம்ம தருமபுரியில் கூட்டியிருக்கோம் சொன்ன உடனே என்ன சொன்னாங்க தருமபுரியா அது என்ன கிராமத்தில் டாக்டர் வந்து ஏதோ கிராமத்தில் மண்டபம் கட்டிக்கார எப்படி வருவாங்கன்னு அதிமுக சென்னையில் தான் போடுவாங்க திமுக தான் போடுவாங்கன்னு வரமாட்டாங்க ஆனால் தேசிய முற்போக்கு திராவிடம் காட்டிலையும் போட்டாலும் கூட்டம் வரும் அதுதான் தேசிய முற்போக்கு தொண்டர்கள் இதே செயற்குழு பொதுக்குழு கிடைக்காது இது நம்ம நம்ம வீட்டில் ஒரு கல்யாணம் நடக்கும் ஒரு கிரகபஸ் நடக்கும் ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி நடக்கும் வருஷத்துக்கு ஒரு வாட்டி நம்முடைய சொந்தங்களை சந்திக்கின்ற கூட்டம் இந்த செயற்குழு பொதுக்குழு இது பா நடக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும் எல்லாரையும் குடும்ப விழா இது இதுக்கு பிறகு எவ்வளோ மாநாடு நம்ம நடத்தியிருப்போம் நம்ப எவ்வளோ பொதுக்கூட்டம் நடத்தியிருப்போம் ரெண்டாயிரத்தி அஞ்சு மாநாடு மதுரையில் எப்படி ஒரு திருப்பு மொழி மாநாடு அமைச்சதோ அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்று எப்படி சேலம் ஜனவரி பத்தாம் தேதி நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் அப்படின்னாக்கா ரெண்டாயிரத்தில் முதல் முதல் மாநாடு போட்டது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தான் ஜனவரி பத்தாம் தேதி அதே போல ரெண்டாயிரத்தில் வல்ல வானத்தை போல படம் ஜனவரி பத்தாம் தேதி இல்ஸ் ஆச்சு பெரிய ஹிட்டு ஜனவரி பத்தாம் தேதி சேலம் மாநாடு அதே போல் இந்த மாநாடு ஜனவரி ஒன்பதாம் தேதி மாபெர் மாநாடு வெற்றி மாநாடாக கண்டிப்பாக அமையும் ஏன்னா எப்பவுமே ஜனவரி தேசிய முற்போது திராவிட கழகத்துக்கு ஒரு சென்டிமெண்ட் உண்டு அதுவும் கடலூர் மாவட்டம்னு சொல்லவே தேவையில்ல அது கேப்டனுடைய கோட்டை ரெண்டாயிரத்தி ஆறுல விருதாச்சலம் தொகுதி வெற்றி கொடுத்த மாவட்டம் நம்முடைய விருதாச்சலம் மாவட்டம் நாங்கள் எங்க சகோதரி திருமணம் முடிஞ்ச உடனே நாங்கள் கேப்டன் கூட போன முதல் மாவட்டம் கடலூர் மாவட்டம் தான் பெண் அழைப்பு மாப்பிள்ளை வந்து ரெண்டு பேரும் வந்து ஒரு ஜிப்சி வேனில் ரெண்டு பேர் நின்று போகிறாங்க அப்போ நான் பச்சை பாசு கல்லூரி முடிச்சு ஒரு ஆண்டு சின்ன சின்ன பையன் பானு அந்த கூட்டத்தை பார்த்து மிரண்டு போயிட்டு நான் அந்த கூட்டம் பார்த்தீங்கன்னாக்கா மண் எடுத்துக்கு போடுற கீழே வராது அந்த அளவுக்கு கூட்டம் அந்த கடலூர் மாவட்டம் அது வரை அதே போல் ரெண்டாயிரத்தி ஆறில் விருதாச்சலத்தில் முதல் வெற்றி கொடுத்த மாவட்டம் கடலூர் மாவட்டம் அதே மீண்டும் டூ பாயிண்ட் ஓ கேப்டனுக்கு பிறகு நம்முடைய பொதுச் செயலாளர் புரட்சி அந்நியாருடைய தலைமையில் கடலூர் அந்த மாநாடு டூ பாயிண்ட் ஓ மாறி எப்படி கேப்டன் அவர்கள் ஒரு எதிர்க்கட்சி தலைவர் ஆனாரோ மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்முடைய கட்சி தலைவர் பொதுச் செயலாளர்கள் தமிழகத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவராக வர வேண்டும் என்னுடைய ஆசை இந்த நேரத்தில் தெரிஞ்சுக்கிறானே எதிர்கட்சி தலைவர் வரணுமா முதலமைச்சர் ஆகணுமா அது வந்து உங்க கையில தான் இருக்கு அது வந்து முதலமைச்சர் ஆகிறோமோ எதிர்கட்சி தலைவர் ஆகிறோமோ அது உங்க கையில் தான் இருக்கு நம்முடைய கூட்டணி முடிவு வந்து நம்முடைய கடலூர் மாவட்டத்தில் கண்டிப்பாக நம்முடைய பொதுச் செயலாளர் சொல்லுவாங்க அன்னைக்கு யாருடைய கூட்டணி என்ன கண்டிப்பாக சொல்லுவாங்க யாருடைய கூட்டணி அதுக்குள்ள நம்முடைய செயல்பாடு சிறப்பாக இருக்கணும் இதெல்லாம் முடிஞ்ச உடனே இப்போ வந்து நம்ம தலைமை கழகத்தில் ஒன்பது பேர் இருக்கோம் எல்லாருக்கும் வந்து எல்லாருக்கும் மாவட்டம் பிரிக்கப்பட்டு அவங்க குடிச்சு கொடுத்த பிறகு மாநில கிட்டத்தட்ட பேர் இருக்காங்க எல்லாருக்கும் ஒரு ஒரு மாவட்டம் கொடுக்கப்படும் கொடுத்த பிறகு ஒரு ஒரு மாவட்டத்திலும் இருக்கின்ற எல்லா தொகுதிக்கும் ஒரு பூத்து ஒரு ஒரு தொகுதிக்கும் உடைய தொகுதி பொறுப்பாளர் நியமிக்கப்படும் இவங்கெல்லாம் சேர்ந்து வரைக்கும் எந்த கட்சியிலையும் தொகுதி வாரியாக பூத்து கமிட்டி மீட்டிங் போட்டதே கிடையாது அது தேசிய முற்போக்கு திராவிடக் கழகம் முதல் முறையாக செய்ய போகிறோம் நம்போம் அதனால் நம்ம வந்து எதிர்கட்சி தலைவர் ஆகணுமா முதலட்சம் ஆகணுமாறது இந்த பூத் கமிட்டி மீட்டிங்கை வச்சு நம்ம முடிவு முடிவு பண்ணோம் நம்பும் ஆகையால் இது இந்த சிறப்பான நடைபெற்ற இந்த செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் நல்ல தீர்மானங்கள் நம்ம நிறைவேற்றிருக்கோம் மீண்டும் ரெண்டு மூணு நாளில் வந்து நம்முடைய பொதுச்சாரி சொன்னது போல அனைத்து அணிகளுக்கும் புதிய நிர்வாகிகள் மீண்டும் பட்டியலை வெளியிடப்படும் என்று கூறி மீண்டும் நம்முடைய மாநாட்டில் வெற்றி மாநாட்டில் சந்திப்பேன் நன்றி வணக்கம்